ஏழை குழந்தைகள் காலை பசியுடன் கல்வி கற்கக்கூடாது என்ற நோக்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் தொடங்கப்பட்டதே தமிழ்நாடு அரசின் காலை உணவு திட்டம். முதலில் முப்பத்து ஆறு தொடக்கப் பள்ளிகளில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் பின்னர் மாநிலம் முழுவதும் உள்ள அரசு ஆரம்ப பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டது. காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்து ஒன்பது பள்ளிகளிலிருந்து நூறு பள்ளிகளை தேர்வு செய்து ஐந்தாயிரத்து நானூற்று நாற்பத்து ஒன்பது மாணவர்களிடம் மாநில திட்டக்குழு சார்பில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பள்ளி ஆசிரியர்கள் குழந்தைகளின் பெற்றோர்களிடமும் காலை உணவு திட்டத்தின் பயன் குறித்து கருத்து கேட்கப்பட்டது. அதில் பெரும்பாலான குழந்தைகள் பள்ளியில் காலை உணவு சாப்பிடவே விரும்புவதும், கிராம பகுதியைச் சேர்ந்த அறுபது சதவீத மாணவர்கள் வகுப்பு தொடங்குவதற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்பே பள்ளிக்கு சென்று விளையாடுவதையும் பிற மாணவர்களுடன் பேசுவதையும் வழக்கமாக கொண்டிருப்பது தெரியவந்துள்ளது.
காலையில் வேகமாக கிளம்பி வரதுனால சாப்பிடாம வந்துடுவேன். அதனால் எனக்கு தலைலாம் ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிக்கும். இங்கே காலை உணவு திட்டம் வழங்குனதால எனக்கு நான் வேகமாக கிளம்பி வந்தாலும் இங்கே சாப்பிட்றேன். எனக்கு.
நேரத்திலே காலை உணவு சாப்பிட்டு நேராக கிளாஸுக்கு போவேன். கிளாஸுக்கு போய் அங்கே எழுதி போட்டிருக்க வாய்ப்பாடு, சொற்பலகை அதெல்லாம் படிப்பேன். சாப்பிட்ற இடத்துல காய்கறியெல்லாம் ஒதுக்கவே மாட்டேன், எல்லாத்தையும் சாப்பிட்ருவேன்.
எங்கள் அம்மா வந்து சி சில டைம் வந்து சாப்பாடு செய்ய வந்து லேட் பண்ணிடுவாங்க. அதனால நான் ஸ்கூலுக்கு லீவ் போட்டுருவேன், இது லேட்டாக போகக்கூடாதுன்னு. அதனால் எனக்கு கஷ்டமாக இருக்கும், பாடமெல்லாம் மிஸ் பண்ணுறமேன்ட்டு. ஆனால் இப்போல்லாம் நான் காலை உணவு திட்டம் வந்ததுலேருந்து நான் சீக்கிரமாக வந்துடுறேன். எனக்கு இது சாப்பாடும் நல்லா கிடைக்கிது, நான் சீக்கிரமாக வந்து பாடத்தையும் மிஸ் பண்ணுறதில்ல.
காலை உணவு திட்டம் அமல்படுத்தப்பட்ட பிறகு மாணவர்களின் கற்றல் திறனும் அதிகரித்துள்ளது. அதாவது கிராம பகுதி மற்றும் நகர பகுதிகளில் கற்றல் திறன் எண்பத்து எட்டு சதவீதம் அதிகரித்திருப்பது ஆய்வின் மூலம் தெரியவந்துள்ளது. அதேபோல் விளையாட்டுப் போட்டிகளிலும் மாணவர்களிடையே ஆர்வம் அதிகரித்துள்ளது. ஏற்கனவே நடைமுறையிலுள்ள மதிய உணவு திட்டத்தை தொன்னூற்று ஐந்து சதவீத மாணவர்கள் பயன்படுத்தும் நிலையில் காலை உணவு திட்டத்தை தினம்தோறும் தொன்னூற்று ஏழு சதவீத மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்வதும் தெரியவந்துள்ளது. இதனால் அவர்களது உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது மட்டுமல்லாமல் பாடத்தை கவனிப்பது, முந்தைய நாள் பாடத்தை நினைவு கூர்ந்து படிப்பது ஆகியவற்றை சிறப்பாக செய்வதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.
இங்குள்ள மாணவர்களுடைய பெற்றோர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களாக தான் இருப்பாங்க. பட்டாசு தொழிற்சாலையில தான் வேலை பார்ப்பாங்க. அவங்க காலையில ஏழு மணிக்கே எழுந்திருச்சு வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ அந்த குழந்தைங்க சாப்பிடாம தான் பள்ளிக்கூடத்துக்கு வர மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த திட்டம் வந்ததுக்கு அப்புறம் எல்லா மாணவர்களுமே சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி இருக்கு.
மாணவர்கள் காலை உணவு திட்டம் உண்பதால் மிக அறிவுத்திறனோடும் பசியின்மையாலும் நன்கு படிக்கக்கூடிய ஒரு சூழலை முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கியுள்ளார்கள்.
உடல் ஆரோக்கியமும் இருக்குது. அதே மாதிரி தொடர் வருகை மாணவர்கள் பார்த்திங்கன்னா எந்த குழந்தையுமே நல்லா இல்லைங்க மிஸ், சுத்தமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட்டோ எதுவுமே நமக்கு இது வரைக்கும் வர்றது இல்லைங்க.
எப்பயும் வந்து ஜூன் மாதம்தான் அட்மிஷன் வரும். இந்த வருஷம் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு மார்ச்லேயே என் பள்ளியில் வந்து இருபத்தஞ்சி பிள்ளைகள் சேர்ந்துருக்காங்க. இன்னும் இந்த வருஷம் நிறையா ஸ்ட்ரென்த்து சேருவாங்கன்னு நம்பிக்கையில் இருக்கேன். அதனால் இந்த காலை உணவு திட்டம் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது.
காலை உணவு திட்டத்திற்கு பிறகு தங்கள் நேரம் மற்றும் பணம் பெருமளவில் சேமிக்கப்படுவதாக பெற்றோர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். மொத்தத்தில் கற்றலுக்கு அடிப்படையான தொடக்க கல்வியை மாணவர்கள் முழு கவனத்துடன் படிக்க காலை உணவு திட்டம் பெரும் பங்கு வகிக்கிறது என்றால் அது மிகையல்ல.